மருந்தாக்க எண் Therapeutic index. மருந்தாக்க எண் மருந்துகளின் தரத்தை அளவிட பயன்படுகிறது. மருந்தாக்க எண்ணின் வரையறையை தெரிந்து கொள்வோமா? மருந்தாக்க எண் என்றால் என்ன? What is therapeutic index? மருந்தாக்க எண்ணை புரிந்து கொள்ள மனிதர்களில் மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது மேக்சிமம் அளவு மற்றும் மினிமம் அளவு என்று இருக்கிறது. மேக்சிமம் அளவை விட அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன நிகழும், மினிமம் அளவை விட குறைவாக மருந்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன நிகழும் என்பதை கருத்தில் கொண்டு மருந்தாக்க எண்ணின் வரையறையை பார்ப்போமா? ஒரு குறிப்பிட்ட மருந்தின் அதிகபட்ச தாங்கும் மருந்தளவு இந்த மருந்தளவை விட அதிகமாக உட்கொள்ளும் பொழுது அந்த மருந்து நச்சுத்தன்மை கொண்டதாக மாறும். மற்றும் குறைந்தபட்ச குணப்படுத்தும் மருந்தளவு இதைவிட குறைவாக மருந்தை உட்கொள்ளும் பொழுது அந்த மருந்து பயனற்றவையாக இருக்கும். ஆக மருந்தாக்க எண் என்பது இவை இரண்டிற்கும் இடையே உள்ள விகிதமாகும். மருந்தாக்க எண் அதிகமாக உள்ள பொழுது அந்த மருந்து சிறப்பாக செயல்படும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக பாராசிட்டமால் காய்ச்சலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. இந்த மருந்தினுடைய மருந்தாக்க எண் 10. ஒரு நாளைக்கு பெரியவர்கள் 4 கிராம் அளவிற்கு பாராசிட்டமாலை எடுத்துக்கொள்ளலாம். 24 மணி நேரத்தில் மருந்து உட்கொண்ட பின்பு அடுத்த டோஸானது 4 மணி நேரத்திற்கு பின்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக பெரியவர்களுக்கு 4 கிராம் அளவிற்கு நாம் பாராசிட்டமாலை தேவைக்கேற்ப உட்கொள்ளலாம். பொது தேர்வு கேள்வி: மருந்துகளின் தரமானது அவற்றின் டேஷ் அடிப்படையில் அளவிடப்படுகிறது. ஆப்ஷன் டி ஆக்சிரிபோஸ், மருந்தாக்க எண், கோல்டு எண், சமநிலை மாறிலி. சற்று முன்தான் பார்த்தோம், மருந்துகளின் தரமானது அதன் மருந்தாக்கு எண்ணை பொறுத்தது. எனவே இந்த கேள்விக்கான சரியான விடை மருந்தாக்க எண். எதிர் உயிரிகள் antibiotics. எதிர் உயிரிகள் என்றால் என்ன என்ற கேள்வியானது பொது தேர்வில் கேட்கப்பட்ட எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி. நோய் உண்டாக்கும் பாக்டீரியாக்களை கொல்லும் திறனுடைய மருந்துகள் அனைத்தும் எதிர் உயிரிகள் எனப்படுகின்றன. எடுத்துக்காட்டுகள்: 1 அமாக்சிசிலின், 2 ஆம்பிசிலின், 3 செஃபிக்சைம், 4 செஃபோடாக்சைம், 5 எரித்ரோமைசின், 6 டெட்ராசைக்ளின். இவைகள் நோய் உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை கொல்லும் திறனுடைய மருந்துகள். எனவே தான் இவைகள் ஆன்டிபயோட்டிக்ஸ், அதாவது எதிர் உயிரிகள் என்று அழைக்கப்படுகின்றது.